உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அமேசான் காட்டுல வளர்ற ஒரு பனை மரம் தினமும் நகர்ந்து கொண்டே இருக்குமாங்க. ஆமா, ஒரு வருஷத்துக்கு 20 சென்டிமீட்டர் வரையும் நகர்ந்து செல்லுமாங்க. ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் வரப்போகுது, வெள்ளம் வரப்போகுதுன்னு அதுக்கு தெரிஞ்சிருமா. அப்ப அந்த பனை மரம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பழைய வேர்களை அங்கேயே விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற நிலத்துல புதிய வேர்களை பற்ற வைத்து அப்படியே வளர்ந்து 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 அந்த இடத்தை விட்டே நகர்ந்துருமாங்க. ஒருவேளை அது நகர்றதுக்கு தடையா ஏதாவது பாறைகளோ வேற ஏதோ பொருட்கள் இருந்துச்சுன்னா அந்த இடத்தை விட்டுட்டு பக்கத்துல வேற எங்கேயாவது நகர முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பனை மரம் பார்த்து அது கொஞ்சம் கொஞ்சமா வேற அந்த பக்கம் செலுத்தி நகர்ந்து சென்றுமா. பாத்தீங்களா, ஒரு மரம் கூட ஏதாவது ஒரு தடைகள் வந்துச்சுன்னா ஆபத்துல இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு அந்த தடைகளை தாண்டி நகர்ந்து செல்லுது. இது போலதாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட இந்த பாவத்துல இருந்து என்னால விடுபட்டு போக முடியல, இந்த பாவம் என்னைய அப்படியே முடக்கி விடுது, இந்த செல்போன்னால என்னால முன்னேறி செல்ல முடியல, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையே இது முடக்கிடுது அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர்கிட்ட ஹெல்ப் கேளுங்க. ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் போது எல்லா தடைகளையும் உடைத்து நம்மை முன்னேற செல்ல உதவி செய்கிற ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதுனால நாம் முன்னேறி செல்லலாம்.